மனிதர்களுக்கும் மிருகங்களுக்கும் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ரெண்டு ஒற்றுமைகள் பசி, தூக்கம். மிருகங்கள் வேட்டையாடி அதோடைய பசியை தணிச்சுக்கிட்டாலும் தூக்கம் தூக்கம்ங்கிறது மிருகங்கள் இடையே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் தான் சொல்லணும். நம்ம டைம் ஆச்சுன்னா டான்னு பெட்டை சரி பண்ணிக்கின்னு, ஏசியை போட்டுக்கின்னு, ஃபேனை போட்டுக்கின்னு, போர்வையை போத்திக்கின்னு அமைதியாக பார்த்து தூங்கிடுறோம். ஆனால் வனவிலங்குகள் ஒரு பக்கம் உயிரையும் பாதுகாக்கணும், இன்னொரு பக்கம் தூக்கமும் முக்கியம். தரையை விட தண்ணியில் வாழக்கூடிய மிருகங்கள் எப்படி தூங்குது? This is unsigned. விசித்திரமாக தூங்கும் மிருகங்கள். குதிரைகள் ப்ரே அனிமல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. மற்ற மிருகங்கள் வேட்டையாடி சாப்பிடக்கூடிய மிருகங்களில் குதிரைகள், ஆடு மாடுகள்லாம் வரும். முக்கியமாக குதிரைகள் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி நின்றுக்கிட்டே தான் தூங்கும். நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. சில சமயங்களில் அது படுத்துக்கிட்டு தூங்குறதையும் உங்களால் பார்க்க முடியும். ஆனால் ஏன் நிறைய குதிரைகள் நின்றுக்கிட்டே தூங்குது? ஆபத்து வரும்போது பிச்சுக்குன்னு பறக்கிறதுக்கு தான். ஆனால் நின்றுக்கிட்டு தூங்கும்போது கால் வலிக்காதான்? இதுக்காகவே அந்த குதிரைகள் உடம்புல ஸ்டே ஆப்பரேட்டஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு தனி பாகமே இருக்குது. நின்றுக்கிட்டே அந்த குதிரைகள் தூங்குற அந்த சமயத்தில் இந்த ஸ்டே ஆப்பரேட்டஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த கால் மூட்டுகளை ஆல்மோஸ்ட் லாக் பண்ணிடும். எங்கேயுமே நகராதபடி நிற்க வச்சு பூட்டி விட்டுரும். ஸோ குதிரைகளால் நின்ன இடத்துலையே எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் தூங்க முடியும். குதிரைகள் போல யானைகளும் நின்ன இடத்துலேயே தூங்கக்கூடியது தான். அதுக்கும் ஒரு விதமான ஸ்டே ஆப்பரேட்டஸ்ங்கிறது இருக்குது. ஸோ அந்த வகையில் யானைகள், குதிரைகள் அமைதியாக நின்ன இடத்துலேயே தூங்கும். ஆனால் அதுக்கும் REM sleep, rapid eye movement ஸ்லீப்புங்கிறது தேவைப்படும். ஆழ்ந்த தூக்கமும் கனவு காணக்கூடிய அந்த தூக்கமும். இந்த சமயங்களில் குதிரைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் கிட்ட படுத்த மேனிக்கு டீப் ஸ்லீப்புக்குள்ளே போகுமாம், கனவு காணக்கூடிய டீப் ஸ்லீப். மற்றபடி எப்போவுமே ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் மட்டும் நின்றுக்கிட்டே தூங்கும். சிம்பிளாக குதிரைகள் ஒரு நாளைக்கு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் கிட்ட தாங்க தூங்குது. அதே மாதிரி தான் யானைகளும். யானைகிட்டையுமே இந்த மாதிரி ஸ்டே ஆப்பரேட்டஸுங்கிற அதோடைய மூட்டு எலும்புகளை ஸ்ட்ராங்காக லாக் பண்ணக்கூடிய ஒரு மெக்கானிசம் இருக்குது. ஸோ முக்கால்வாசி சமயங்கள் இந்த பக்கம் யானைகளுமே நின்றுக்கிட்டே தான் தூங்கும். ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் கிட்ட அது தூங்கும்னு சொல்கிறாங்க. ஏன்னா யானைகள் அதிகமாக சாப்பிடக்கூடியது, சாப்பிட்றதுக்கே அது டைம் போயிடுவாங்க. அது உடலுக்கு தேவையான எனர்ஜியை கொடுக்கக்கூடிய அந்த சாப்பாட்டுக்கே அதிக டைம் போகிற அந்த சமயத்தில் ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் கிட்ட நின்றுக்கிட்டே தூங்கும். ஆனால் இந்த யானைகளுக்கும் ஆப்வியஸாக ரெம் ஸ்லீப், டீப் ஸ்லீப்புங்கிறது தேவைப்படுற அந்த சமயத்தில் ரெண்டுலேருந்து மூணு நாளைக்கு ஒரு முறை ஒரு மணி நேரம் கிட்ட கூட்ட கூட்டமாக எல்லா யானைகளுமே ஒன்றா படுத்து தூங்கிடுமா. அதுவும் ரொம்ப நேரம்லாம் கிடையாது, மேக்ஸிமம் ஒரு மணி நேரம் தான் சொல்லப்படுது. அதுக்கு மேலேயும் யானைகளால் நினைச்சாலும் தூங்க முடியாது. ஏன்னா யானைகள் ரொம்ப ஹெவியான ஸ்ட்ராங்கான அனிமல்ஸ். படுத்து தூங்கும்போது அதோடைய உள்ளுறுப்புகளும் வெயிட்டால் இழுக்கப்படும். ஸோ அது அந்த உறுப்புகளை டேமேஜ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். படுத்து தூங்குற அந்த சமயத்திலேயும் அதிக நேரங்கள் தூங்காமல் சிம்பிள் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் தூக்கத்துக்காக ஸ்பெண்ட் பண்ணும். ஆனால் கிடைக்கிற அந்த கேப்லேயுமே நல்லா ஒரு குவாலிட்டியான ஸ்லீப், குவாலிட்டியான தூக்கத்தை தான் அந்த யானைகள் எடுத்துக்குமா. அந்த தூக்கமே அதுக்கு போதுமானது அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் தூங்குற டைம் ரொம்ப கம்மியாக இருக்கேப்பா அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா அதுக்கு தான் இருக்கவே இருக்காரு ஜிராஃபிஸ், ஒட்டகச்சிவிங்கிகள். யானைகள் குதிரைகள் கூட பரவாயில்ல, ஒட்டகச்சிவிங்கிகள் ஒரு நாளைக்கு வரும் முப்பது நிமிஷம் தான் தூங்குமா. முப்பது நிமிஷத்துக்கு மேலே அது தூக்கத்தை எடுத்ததே கிடையாதுன்னு சொல்கிறாங்க. நம்ம மனுஷங்க பகல் தூக்கம் தூங்குவாங்களே அந்த மாதிரி ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு செஷன் முப்பது நிமிஷங்கள் மட்டும் தூங்கியே இந்த ஒட்டகச்சிவிங்கிகள் அதோடைய வாழ்நாளை ஓட்டிகிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆப்வியஸாக மிக உயரமான விலங்குகள், ரொம்பவே ஹெவியான விலங்குகள், ஏதாவது பிரச்சனை வரும்போது தப்பிச்சு ஓடணும். தூங்கிட்டு இருந்தா மாட்டிப்போல, வேற வழியே இல்லைன்னு சொல்லி தூக்கத்தோட டைமை கூட ரொம்பவே குவாலிட்டியாக எடுத்துக்குது. ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு தடவை வெறும் முப்பது நிமிஷம் தேர்ட்டி மினிட்ஸ் மட்டும் தான் தூங்குது. மோஸ்ட்லி அதோடைய தூக்கம்ங்கிறது நின்ன மேனிக்கு தான் இருக்கும். யானைகள் போல் ரெண்டுலேருந்து மூணு நாளைக்கு ஒரு முறை டீப் ஸ்லீப் ரெம் ஸ்லீப்புக்கு போகிறதுக்காக படுத்து தூங்குங்க. அது படுத்து தூங்குறத பார்த்துருக்கீங்களா? ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும். லைக் தன்னுடைய உடம்பையே தலகாணி போல் இந்த பக்கம் திருப்பி வச்சு கழுத்து திருப்பி வச்சு இந்த ஜிராஃபிஸ் தூங்குது. பார்க்குற நம்மளுக்கே கழுத்து வலிக்குதே, உண்மையிலேயே அந்த ஒட்டகச்சிவங்களுக்கு எவ்வளோ கழுத்து வலிக்கும். காட்டுக்குள்ள வைல்டு அனிமல்ஸில் எந்த அளவுக்கு நீங்கள் பெருசாக பிரம்மாண்டமாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு மற்ற உயிரினங்களுக்கு நீங்கள் ஊட்டச்சத்தான உணவாக மாறுவீங்க. அதனாலே மோஸ்ட்லி இந்த மாதிரியான உணவு பிராணிகள் தூக்கத்தை கம்மியாக எடுத்துக்கின்னு நின்ன மேனிக்கும் தப்பிச்சா ஓடக்கூடிய அந்த சுச்சுவேஷன்லையும் தான் தூங்கிட்டு இருக்கு. பாவமாக இருக்குல்ல. இவங்களாச்சும் பரவாயில்ல, முப்பது நிமிஷம் ஒரு மணி நேரம் தூங்குறாங்க. ஆனால் காற்றுல பறக்கக்கூடிய பல பறவைகள் வெறும் ஒரு மைக்ரோ ஸ்லிப்ஸ் தான் எடுத்துக்குமா. ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் தான் தூங்குமாங்க. முக்கியமாக ஆல்ஃபைன், ஃப்ரிகேட் பேர்ட், கூஸ் நிறைய அந்த ஆயிரம் ரெண்டாயிரம் கிலோமீட்டர்ஸ் பறந்து போகக்கூடிய இடமாற்றம் பண்ணக்கூடிய அந்த பறவைகள் அந்த பறக்கிற தருணத்தில் மைக்ரோ ஸ்லிப்ஸ் எடுத்துக்கும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கண்ணை மூடி தூங்கிட்டு திரும்ப கண்ணை முழிச்சுக்குமா. கண்ணை மூடி தூங்குற அந்த சமயத்தில் எங்கேயாவது போய் மோதிச்சுன்னா வெல் பறக்கிற உயரத்தில் அது மோட்டுறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அதே மாதிரி காற்றோட அந்த கரண்ட் ஃப்ளோவை மேட்ச் பண்ணி தான் இந்த பறவைகள் தூங்குமா. முக்கியமாக சீகல்ஸ்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா எப்போதுமே காற்றுல பறந்துட்டே இருக்கக்கூடிய மிருகங்கள் கடலுக்கு மேலே பறந்துட்டே இருக்கும்போது ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கண்ணு மூடி ஒரு பவர் நேப் எடுத்துக்கிட்டே அதுக்கப்புறம் கண்ணை திறந்து பறக்க ஆரம்பிக்குமா. அந்த பறவைகளோட அந்த மூளைக்கே இந்த தூக்கம் போதுமானதுன்னு சொல்கிறாங்க. பட் அதிக தூரம் கவர் பண்ணாமல் ரெண்டாயிரம் மூவாயிரம் கிலோமீட்டர் பறக்காத அந்த சமயத்தில் மைக்ரோ ஸ்லிப்ஸை தாண்டி சாதாரணமாக கூடு கட்டி தூங்கக்கூடிய பறவைகளும் இருக்க தான் செய்யுது. ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் கிட்ட தூங்குமா. அதுக்கும் அதிகமான டீப் ஸ்லீப் தேவைப்படும் சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ பறந்து அதிக தூரம் கவர் பண்ணணுங்கிற ஒரு சுச்சுவேஷன் ஏற்படும் போது மட்டும் இந்த பறவைகள் மைக்ரோ ஸ்லீப்ஸ் ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டும் அப்பப்போ தூங்கி அதோடைய தூக்கத்தை நிறைவேற்றுக்குதுன்னு சொல்கிறாங்க. பறந்துக்கிட்டே தூங்குறத நினச்சா பாவமாக தான் இருக்குது. ஆனால் நல்லா காத்தடிக்கும், சொகுசாக தூங்கலாம். இதை விட க்யூட்டான ஒரு மிருகம் தூங்குறத பார்த்துருக்கீங்களா? ஆட்டர்ஸ், நீர்நாய்கள் ரொம்பவே க்யூட்டாக இருக்கும். அண்ட் சில சமயங்களில் அதிக நேரம் அது தண்ணியில் தான் ஸ்பெண்ட் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. மேமல்ஸ் தான், மீன்கள் கிடையாது. ஆனால் சில சமயங்கள் அது தண்ணியிலே தூங்க ஆரம்பிச்சிருமா. தூங்குற அந்த சமயத்தில் தான் எங்கேயுமே நகர்ந்து போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி ஆட்டர்ஸ் தண்ணியில் வளர்ந்துருக்கும் பார்த்தீங்களா, அந்த சில சில செடி வகைகளை தன் உடம்புல கயிறு மாதிரி கட்டி தண்ணியில் மிதந்து போயிடக்கூடாதுன்னு சொல்லி முன்னெச்சரிக்கையோட தூங்குமா. சில ஆட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய இணையோட கையை பிடிச்சிக்கிட்டே தூங்குமாங்க, ரெண்டு பேரும் நகர்ந்து போயிடக்கூடாதுன்னு மிதந்துக்கிட்டு தண்ணிக்கு மேலே தூங்கக்கூடிய ஒரு வித்தியாசமான திறமையை இந்த நீர்நாய்கள் வளர்த்துருக்குன்னு தான் சொல்லணும். அதே சமயத்தில் பார்க்கவும் அழகாக இருக்குது. ஆனால் வால்ரஸ்ன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? மிகப்பெரிய தந்தங்கள் கொண்டிருக்க நீர் சிங்கங்கள் வால்ரஸ். சில சமயங்கள் கூட்ட கூட்டமாக மிகப்பெரிய நூற்றுக்கணக்கான வால்ரஸ் ஒன்றா சேர்ந்து தூங்கிட்டு இருக்கோம். ஆனால் காற்றுல பறவைகள் இடமாற்றம் பண்ணுற மாதிரி வால்ரஸும் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு இடமாற்றம் பண்ணும். ஒரே சமயத்தில் எண்பத்தி நாலுலேருந்து நூறு கிலோமீட்டர் கூட நீந்தியே கடக்குமாங்க. அந்த சமயத்தில் எப்படி தூங்குறது? அதுக்காகவே அதோடைய தொண்டை குழாய்க்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா பலூன் மாதிரியான ஒரு சின்ன பொருள் இருக்குது. அதில் காற்றை நிரப்பி தண்ணிக்கு மேலேயே மிதந்துக்கிட்டே தூங்குமாங்க. தன்னுடைய முகம் மட்டும் வெளியில் தெரிகிற மாதிரி உடலை தண்ணிக்கடியில் மூழ்க வச்சு அந்த காற்றடிச்ச பையை யூஸ் பண்ணி மிதந்துக்கிட்டே தூங்குமா.
எப்படிலாம் மிருகங்கள் இவால்வ் ஆகியிருக்குன்னு பார்த்தீங்களா? இந்த பேரங்கியல் பவுச்சஸ்ன்னு சொல்லுவாங்க. தேவைப்படுற அந்த சமயத்தில் அதுகளை காற்று நிரப்பி ஒரு இன்ஃப்ளேட்டபிளாக அதை யூஸ் பண்ணிக்குது. பலூன் மாதிரி யூஸ் பண்ணிக்குதுங்க மிதக்கிறதுக்கு. அண்ட் ஆல்சோ தண்ணி கடியில் மூழ்கி அதிக நேரம் ஸ்விம் பண்ணுறதுக்கும் இந்த பவுச்சஸ் யூஸ் பண்ணுது. காற்றை நிரப்பி வச்சு தேவையானப்ப அதை சுவாசிக்கவும் செய்யுமா. அதனால் இது எப்பயாச்சும் ஒரு நாள் தான் தண்ணிக்குள்ளே தூங்கும்னு நினைக்காதீங்க. ஒரு நாளைக்கு மட்டும் பதினாலுலேருந்து பதினாறு மணி நேரம் தூங்கக்கூடிய தன்மை கொண்டது. தண்ணிக்கடியிலையும் சரி தரையிலையும் சரி தூக்கம் தான் முக்கியம், அதுக்கப்புறம் தான் எல்லாமே சொல்லக்கூடிய ஒரு மிருகத்தில் இது ஒன்று. வவ்வால்கள் தூங்குறத கண்டிப்பாக நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. தலைகீழாக மரத்தோட அந்த கிளையை பிரிச்சுக்கிட்டு தூங்கும். கஷ்டமாக இருக்காதா? எதுக்கு தலைகீழாக தூங்குது? நேராக எங்கேயாச்சும் பறவைகள் போல கூடு கட்டி தூங்க வேண்டியது தானே அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. வவ்வால்களோட அந்த ரெக்கைகள் ரொம்பவே வீக்கானது, டக்குன்னு டேக் ஆஃப் பண்ண முடியாது. சாதாரணமாக படுத்திருந்துட்டு டேக் ஆஃப் பண்ணுறதை விட இப்படி தலைகீழாக தூங்கி அது கீழே விழும்போது டேக் ஆஃப் பண்ணுறது இன்னும் ஈஸி அண்ட் எஃபிஷியண்ட்டாக அந்த மாதிரி வவ்வால்களுக்கு இருக்கும். குகைகள்லையும் மரங்கள்லையும் இந்த வவ்வால்கள் மோஸ்ட்லி தலைகீழாக தான் தூங்கி தூங்குவாங்க. அது தொங்கும் போது கீழே விழுந்துடக்கூடாதுன்னு சொல்லி எப்படி குதிரைகளுக்கு ஸ்டே அப்பரேட்டஸ்னு ஒன்று அதோடைய அந்த கால்களை லாக் பண்ணுதோ அதே மாதிரி இதோடைய அந்த டெண்டன்ஸ் நகங்களையும் அதோடைய கிரிப்பையும் லாக் பண்ணுற மாதிரி வவ்வாலோட உடம்புலையும் அதோடைய கால் பகுதிகளில் ஒரு தனி அமைப்புங்கிறது இருக்குது. பூட்டு போட்ட மாதிரி அதோடைய கால்களை லாக் பண்ணி விட்டுரும். தலைகீழாக தூங்குது, அப்பப்போ எப்பயாச்சும் தான் தூங்குன்னு நினச்சிங்கன்னா அதான் கிடையாது. ஒரு நாளைக்கு மட்டுமே இருபது மணி நேரங்கள் இந்த வவ்வாலால் தூங்க முடியுமாங்க? ஆப்ஷன் இருந்தால் அடுத்த நாள் அந்த கடன் வாங்கியும் தூங்கும் போலையே. அப்படியே தண்ணிக்குள்ளே நம்ம போகும்போது தண்ணிக்குள்ளேயுமே சில மேமல்ஸ் பாலூட்டிகள் வாழ்ந்துட்டுருக்கு. டால்ஃபின்ஸ், திமிங்கலங்கள் போல. மீன்களுக்கு ஏற்ற மாதிரி கில்ஸ் அது கிடையாது. கில்ஸ் இருந்தால் மட்டும்தான் தண்ணியில் இருக்கக்கூடிய ஆக்சிஜனை மீன்களால் எடுக்க முடியும். ஆனால் கில்ஸ் இல்லாத டால்ஃபினும் திமிங்கலங்களும் எப்படி சுவாசிக்குது? முப்பது நிமிஷத்துலேருந்து தொண்ணூறு நிமிஷத்துக்கு ஒரு முறை இந்த வேல்ஸ், திமிங்கலங்களும் டால்ஃபின்ஸும் பார்த்தீங்கன்னா தரைக்கு வந்து மூச்சு வாங்கிட்டு போகும். ப்ளோ ஹோல்ஸ்ன்னு சொல்லப்படுற ஒரு ஓட்டாதுடைய மேல்புறத்தில் இருக்கிறத நோட் பண்ணியிருப்பீங்க. மூக்கு போல தான் அதிகமான காற்றை சுவாசித்து திரும்பவும் தண்ணிக்குள்ளே போயிடும். டால்ஃபின்ஸ் முக்கால்வாசி நேரங்கள் இந்த சர்ஃபேஸில் தான் நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்க. இப்படி இருக்கக்கூடிய இந்த மிருகங்கள் எப்படி தூங்குது? தண்ணி கடியில் மூச்சடிச்சு செத்து போயிடாதா? வெல், அடிக்கடி அதை ஞாபகப்படுத்துகிற மாதிரி இந்த டால்ஃபின்ஸோட மூளையே அலாரமாக ஒர்க் பண்ணுதாங்க. டால்ஃபின்ஸோட ரெண்டு மூளைகளுமே ஒரே நேரத்தில் தூங்காதான். ஒரு மூளை மட்டும் தூங்கிட்டு இருக்கும்போது இன்னொரு மூளை கொஞ்சம் அலர்ட்டாக அப்பப்போ மூச்சு எடுக்கிறதையும் சுற்றி ஏதாவது பிரச்சனை வருதான்னு சொல்லி பார்க்குறதையுமே கவனிச்சிட்டு இருக்கோம். அதோடைய ஒரு கண் மட்டும் தான் மூடி இருக்கும்னு சொல்கிறாங்க. எந்த மூளை தூங்குதோ அதுக்கு ஆப்போசிட்டான கண் திறந்து இருக்குமாங்க டால்ஃபின்ஸுக்கு. ஸோ எப்போல்லாம் மூச்சு எடுக்கணும்னு சொல்லி தோணுதோ அப்போல்லாம் இந்த மூளை சிக்னல் கொடுக்க டக்குன்னு டால்ஃபின்ஸ் மூச்சு எடுத்துட்டு வந்து திரும்ப தூங்க ஆரம்பிச்சிடும். டால்ஃபின்ஸால் இதனாலேயே முப்பது நிமிஷத்துலேருந்து நாற்பது நிமிஷத்துக்கு மேலே தொடர்ந்து தூங்கவே முடியாது. காற்று முக்கியம் இல்லை. ஸோ மூச்சு வாங்குறதுக்காகவே அப்பப்போ சர்ஃபேஸுக்கு வந்து போயிட்டு இருக்குமா, தூக்கம் கலைஞ்சிக்கிட்டே இருக்குன்னு. அதே மாதிரி தான் வேல்ஸுக்கும். வேல்ஸ் வந்து கொஞ்சம் அதிக நேரமே தூங்கும், தொண்ணூறு நிமிஷங்கள் கிட்ட அதோடைய மூச்சை அடக்க முடியும்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. டால்ஃபின்ஸ் போலவே அதோடைய மூளை டக்குன்னு ட்ரிகர் ஆகி மேலே வந்து காற்றை சுவாசிச்சுட்டு போகும். அண்ட் தெரியாதனமாக எங்கேயுமே ஸ்விம் பண்ணி கரையோரத்துக்கு வந்துடக்கூடாதுங்கிற மாதிரியும் அந்த மூளை அப்பப்போ இந்த வேலை வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருக்குமா. இதனாலேயே சில திமிங்கலங்கள் நின்ன மேனிக்கு தூங்குற மாதிரி இவால்வ் ஆகியிருக்கு. முக்கியமாக ஸ்பெர்ம் வேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் ஒரு கூட்டமாக நின்ன மேனிக்கு தூங்குறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை டைவ் ட்ரிஃப்டிங் அப்படின்னு சொல்கிறாங்க.
கடலோட மேல்புறத்தில் சர்ஃபேஸுக்கு கிட்ட ஒரு ஆறுலேருந்து ஏழு ஸ்பெர்ம் வேல்ஸ் ஒன்றா நின்று மேனிக்கிட்டே தூங்கிட்டு இருக்கு. இது ஒரு முப்பது நிமிஷம் தூக்கமாக தான் அவங்க பார்த்துருக்காங்க. But most of the time இந்த ஸ்பெர்ம் வேல்ஸ் ஒரு கூட்டமாக தண்ணிக்கு மேலே வந்து நின்றுக்கிட்டே தூங்குமா. இதுக்கு என்ன காரணம்னு தெரியல. பட் மற்ற திமிங்கலங்களை காட்டிலும் ஸ்பெர்ம் வேல்ஸ் நின்றுக்கிட்டே தூங்குற தன்மையை கொண்டு இருக்காங்க. தண்ணிக்கடியில் தூங்க கூட முடியலையே, என்ன பண்ணுறது? இதே மாதிரி இன்னும் பல மிருகங்கள் விசித்திரமாக தூங்கிட்டு இருக்கேன். அதை தொடர்ந்து பார்ப்போம். இந்த மாதிரி மிருகங்கள் தூங்குறத பார்க்கும்போது எந்த மிருகமாக பிறந்தா உங்களுக்கு நல்ல தூக்கம் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? நீங்கள் ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் தூங்குறீங்க சொல்லிட்டு போங்க. This is Unsigned signing off.